நாம நல்லவங்களா இருந்தாதான் முருகப்பெருமான் வருவான். அன்னதானம் பண்ணுங்க, எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் போயிடும். ரொம்ப அழகா அருணகிரியார் சொன்னார், வறிஞர்க்கு என்றும் வையிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி. முருகப்பெருமான் பேரால அன்னதானம் பண்ணுமா. எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் அன்னதானம் பண்ணா சரியாயிடும். மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே விஷயம் என்ன? என்ன? சாப்பாடு. இப்போ என்னைய கூப்பிட்டு நீங்க ஒரு மணி நேரம் சாப்பாடா போட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போதுங்க என்னைய விட்டுருங்க என்னைய விட்டுருங்க, யாரா இருந்தாலும் போதும்னு சொல்லுவாங்க. படத்துல சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஒருத்தர் உட்காந்து அழுதுட்டு இருந்தார். ஒருத்தர் வந்து ஏன்பா அழுகுற? மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா இறந்து போயிட்டாரு. அவர் ஒரு ஒரு கோடி சொத்து வச்சு எழுதிட்டு போ எழுதி சொத்து எழுதி வச்சுட்டு போனார். அதை நினச்சி அழுதுட்டு இருக்கேன். இறந்து போனது தாத்தா, எழுதி வச்சது ஒரு கோடி சொத்து, அதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? திரும்ப அழுகுற, இப்போ ஏன்பா அழுகுற? அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு தாத்தா செத்து போயிட்டாரு, அவர் ரெண்டு கோடி சொத்து எழுதி வச்சுட்டு அழுதாரு, அதை நினச்சி அழுதுட்டு இருக்கேன். பாவி, எல்லாம் தொண்ணூறு வயசுல கோடிக்கணக்கில் சொத்து எழுதி வச்சுட்டு செத்து போயிருக்காங்க, அழுதுட்டு இருக்கேன். இப்போ அழுதாரு, இப்போ ஏன்டா அழுகுற? இல்லை, போன வருஷம் இன்னொரு தாத்தா இறந்துட்டார், அவர் ஒரு மூணு கோடி சொத்து எழுதி வச்சுட்டு செத்துட்டார், அதனால அழுதுட்டு இருக்கேன். எப்பா எல்லாம் வயசான காலத்துல கல்யாண சாவு கோடிக்கணக்கில் சொத்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, அதை நினச்சி அழுதுட்டு இருக்கேன். இல்லை, இனிமே சொத்து எழுதி வச்சுட்டு சாக ஒரு தாத்தாவும் இல்லையேன்னு அழுதுகிட்டு இருக்கிறேன். அப்படி என்ன சொத்து வந்து எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, நகை எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, பெண்களுக்கு புடவை எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது. நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நான் பேச போகும்போது சில பேர் புடவை கொடுப்பாங்க. புடவை கொடுத்துட்டு அம்மா உங்களுக்கு பிடிக்கலைன்னா பில்லோட இருக்க அந்த கடையில் போய் மாற்றிக்கங்கம்பாங்க. இல்லை இல்லை நீங்கள் பில்லை எடுத்துகிட்டு கொடுங்க, ஏன் தெரியுமா? அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், உங்களுக்கு பிடிக்கலைன்னா கடையில் போய் மாற்றிக்கங்கன்னு சொல்லிட்டா போதும், அந்த புடவை நமக்கு பிடிக்காம போயிடும். அது எவ்வளோ அழகாக இருந்தாலும் சரி, போய் கடையில எல்லாம் எடுத்து போட்டு மஞ்சள் கலரு பார்டர், இந்தியா பாகிஸ்தான் பார்டரை விட இந்த பார்டர் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. இந்த பார்டர் வேணாம் அந்த பார்டர் வேணாம் எடுத்து கடைசியில் அந்த புடவையே நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு நினைக்கிற மனசு தான் நம்மளுக்கெல்லாம். சரியா? அப்ப மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே விஷயம் என்ன? சாப்பாடு. வையீர் கதிர் வடி வேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவளவேணும் பகிர்மின்கள்னர். சாப்பாடு என்ன கொடுக்கறது? நீ ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுக்க வேணாம், வெரைட்டி ரைஸ் வாங்கி கொடுக்க வேணாம். நொய்யரிசி பார்த்துருக்கீங்களா? நொய் சின்னதாக இருக்கும், அரிசியிலேயே உடச்சி வரக்கூடியது நொய்யரிசி. அந்த நொய்யரிசியை கொஞ்சமாக பிளந்து அது எவ்வளோ இருக்கும்? இவ்வளோண்டு இருக்கும். அதை கொடுத்தா கூட உனக்கு புண்ணியங்கிறார் அருணகிரியார்.